மெக்சிகோவில் விமானத்தை கடத்த முயன்ற பயணி, அடுத்து நடந்தது என்ன? பரபரப்பு வீடியோ. எல் பாஜியோவிலிருந்து டிஜுவானா செல்லும் மெக்சிகோ உள்நாட்டு விமானத்தை பயணி ஒருவர் கடத்த முயன்றதால் அந்த விமானம் குவாடலஜாராவுக்கு திருப்பி விடப்பட்டது. மெக்சிகோ உள்நாட்டு விமானத்தை பயணி ஒருவர் கடத்த முயன்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எல் பாஜியோவிலிருந்து டிஜுவானா செல்லும் இருந்த மெக்சிகோ உள்நாட்டு விமானத்தில் பயணித்த பயணி ஒருவர் அந்த விமானத்தை கடத்த முயன்றுள்ளார். மேலும் அந்த விமானத்தை அமெரிக்காவிற்கு பயணிக்க அவர் மிரட்டிய நிலையில் பயணிகள் அதிர்ச்சியடைந்தனர். இதைத் தொடர்ந்து பயணிகள் விமானம் மத்திய மெக்சிகோவில் உள்ள குவடலாஜாராவுக்கு திருப்பிவிடப்பட்டதாக விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. விமான நிறுவனம் பணியாளர்களில் கடத்தப்பட்ட அந்த பயணியை அதிகாரிகள் ஒரு வழியாக கைது செய்தனர். விமானத்தின் உள்ளே நேரில் பார்த்த பயணி ஒருவர் படம் பிடித்த வீடியோ தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் ஊழியர்கள் எதிர்கொள்ளும் அதிர்ச்சியான தருணத்தை பார்க்க முடிகிறது. பின்னர் அந்த நபரை அதிகாரிகளிடம் ஒப்படைத்த பிறகு Volaris three four zero one என்ற அந்த விமானம் அமெரிக்க எல்லையில் அமைந்துள்ள டிஜுவானாவுக்கு செல்லும் வழியில் தொடர்ந்தது. வோலாரிஸ் நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அனைத்து பயணிகள், பணியாளர்கள் மற்றும் விமான பாதுகாப்பாக உள்ளனர். மீதமுள்ள பயணிகள் தங்க வைக்கப்பட்டு அவர்களது இறுதி இலக்கை நோக்கி பயணத்தை தொடர்ந்தனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வோலாரிஸின் தலைமை நிர்வாக அதிகாரி என்ரிக் பெல்ட்ரானானோ இது குறித்து பேசிய போது, இன்று நாங்கள் எல் பாஜியோ டிஜுவானா பாதையை உள்ளடக்கிய வோலாரிஸ் விமானம் த்ரீ ஜீரோ ஃபோர் ஒன்னில் ஒரு வித்தியாசமான சூழ்நிலையை எதிர்கொண்டது. ஒரு பயணி விமானத்தை அமெரிக்காவுக்கு திருப்பிவிட முயன்றார். ஆனால் எங்கள் குழுவினரின் தொழில்முறை மற்றும் விரைவான பதிலுக்கு நன்றி. நிறுவப்பட்ட பாதுகாப்பு நெறிமுறைகள் செயல்படுத்தப்பட்டன. விமானம் குவாடலஜாரா விமான நிலையத்திற்கு திருப்பிவிடப்பட்டது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.